தீர வேண்டும். வாசி திருநாளிலே நீங்கு நீர்கள் நீ நீர் செய்யும் அச்சாவ விமோச்சன நிலைகளும் அது மட்டுமின்றி மோட்சகதி முக்திகதி அளிக்கும் நிலைகளிலே உயர்ந்த நிலையாக சிவபெருமானும் நாராயணனுமே தனது திருப்பாதங்களை ஒரே இடத்திலே பதித்து அனைத்தையும் ஒன்றுற செய்ய நீர் வினவியதால் இந்நிகழ்வு அவர்கள் நடந்து வந்து அமரும் நிகழ்வாக அமைகிறது என்பதையும் விஸ்வாமித்திரன் உரைத்தமர்கிறேன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. அதாவது யாருக்கும் கிட்டாத ஒரு பெரும்பேறு சபை தொடர்பாளர்களுக்கு, சீடர்களுக்கு, சபை வழி நடப்பவங்களுக்கு, இங்கே வந்து அமர்ந்து சச்சங்கத்தில் கே கேட்கிறவங்களுக்கு உடன் இறை இறையே அமர்ந்த இறை தளத்திலே இறை சித்த பேராற்றல் அமர்ந்து வலம் வருகின்ற அற்புதமான இறையுடன் பேசி மகிழ்கின்ற அற்புதமா.
எத்தனையோ எத்தனையோ பேர் நாம் கிளைகளிலே சத்சங்கங்களிலே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கோவில்பட்டி தெற்கு வண்டானம் வரை என்னால் வர இயலுமா என்று தெரியவில்லை இறைவா என்று வினவிய பொழுது என்னை கூட்டிக் கொள் செல் இறைவா என்று கேளுங்கள் என்று விஸ்வாமித்திரன் உரைத்திருக்கிறேன்.
ம் ம்
அவ்வாறு கேட்டவர்களெல்லாம் வண்டானம் என்ற ஒரு இடம் எங்குள்ளது என்றே தெரியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் நீர் ஆசீர்வாதம் அளித்து அவர்களையெல்லாம் வர வைத்து கோமாதா பூஜைகளை காண வைத்து அவர்களுக்கெல்லாம் மோட்சகதி முக்திகதி பாப விமோச்சனங்கள் அளித்து அனைவரும் நல்வழிப்படுத்தி கலியுக மாற்றத்தை செய்து அவர்களுக்காக நற்பலன்களை எல்லாம் நீர் வாரி அளித்து அவர்களை அனுப்பி வைத்து அனைத்தையும் உம்மால் இல்லை என்ற பெருமகிழ்வுடன் அமர்ந்திருக்கும் தலமே சிவசபை, வாலை சித்த சபை என்பதை ஒருமுறை அனைவரும் மனதிலே நிறுத்த வேண்டும்.
ம்
அதனால் எவ்வாறு நான் குற்றாலம் வருவேன் என்று நினைப்பவர்களுக்கு இன்று முழு சரணாகதியுடன் உம்மையும் அகத்தியரையும் நினைத்தால் நீர் அவர் நினைப்பவர்கள் வரவேண்டும் என்று எண்ணுபவர்கள் வந்து விடலாம். அதற்கும் முற்பட்டு வேலை காரியங்களால் வர முடியாதவர்கள் இவ்வாசிகளை அங்கிருந்தே பெற்று கொள்ளலாம். நேரடியாக வந்தால் அவர்கள் எவரிடம் வேண்டுமானாலும் வினாக்களை வினவி விடைபெற்று செல்லலாம் என்பதையும் மற்றொரு முறை ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஆமாம், அதாவது வர வர எண்ணம் இல்லாமல் இருக்கிறவங்கள் ஒரு பக்கம், வர முடிஞ்சு வர முடியாமல் இருந்துடக்கூடாதுல்ல, அதற்காக இந்த அந்த சத்சங்கத்தோட அருமை பெருமைகளை சொல்லுதும். இல்லாட்டாலும் வணங்கி நிற்கிறவங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கக்கூடிய உயர் சுச்சமாக சபையில் இருந்து நிகழும் அப்படிங்கிறது.
அதை அதைத்தான் தெளிவுற கூறுகிறேன்.
ம் ம்
வரவேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு தன மனதிலே சிறு குழப்பங்களுடன் வேலை சுமையுடன் செல்ல முடியுமோ என்று நினைப்பவர்களுக்கு அகத்திய பெருமானின் திருவடியையும் உமது திருவடியையும் நினைத்து இருபத்தோரு முறை அந்த நாமங்களை செய்தால் சொன் யாமங்களை ஜபித்துக் கொண்டு அதனை உச்சரித்தால், மந்திரமாக அதை உபதேசி உபதேசித்தால்
ம் ம் ம். ம்.
அவர்களின் வேலை அவர்களால் அன்று நிகழ்த்தப்பட வேண்டும் என்ற நிலை இல்லாத நிலையிலே அவர்களுக்கெல்லாம் ஒரு பாரபட்சம் அளித்து அவர்களெல்லாம் குற்றாலத்தை நோக்கி வரும் நிலை அமையும். வேலை அவர்கள் இருந்தே நடக்க வேண்டும் என்று பரந்தாமன் எண்ணிய அவ்வேலைகள் நிகழ்த்த பெற வேண்டும் என்றால் அவர்கள் வணங்கி நின்றாலே இங்கிருந்த அனைத்து பலன்களும் அவரை நோக்கி செல்லும் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ரொம்ப ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக. நல்லா, அதாவது இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். உங்களோட நேற்று அகத்திய பெருமான்ட்ட அதுக்கு உண்டான விஷயங்களை கேட்டு அகத்திய பெரும்
ஒவ்வொரு தேவாதி தேவர்களின் திருப்பாதங்களையும் காண காணவிருக்கிறார்கள், தேவியர்களின் திருப்பாதங்களையும் காணவிருக்கிறார்கள். நான் கண்டு கொண்டிருக்கிறேன் இப்பொழுது, அவ்வரங்கத்தை நான் காண்கிறேன் இப்பொழுது, இச்சீடனுக்கும் காண்பித்துக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
ஒவ்வொருவரின் திருப்பாதங்களும் வெவ்வேறு அளவுகளிலும் வெவ்வேறு நிலைகளிலும் வெவ்வேறு பரிமாணங்களிலும் ஒவ்வொருவரும் காணவிருக்கிறார்கள். அதனால் இருக்கைகள் அமர்த்தவிருக்கும் நிலையிலே நடுவிலே இருக்கைகள் அல்லாது இருபுறமும் இருக்கைகள் அமைக்க வேண்டும் என்பதையும் விஸ்வாமித்திரன் இந்நிகழ்விலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். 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 அப்படியே அமைச்சிரும்.
வேறேதேனும் வினாக்கள் உள்ளதா?
இல்லை, இதை பற்றி மெயினாக இதை பற்றி முக்கியமாக அதை பற்றி கேட்கணும்னு கேட்கப்பட்டது. மற்ற வினாக்களை வந்து நான் பிறகு பர்சனலாக கேட்டுக்கிடுவேன், அதாவது தனியாக கேட்டுக்கிடுவேன். இது சீடர்களுக்கு, தொடர்பாளர்களுக்கு, இல் சபை கிளைச்சபை கொண்ட அனைவருக்குமான.
சிவசபை நாடி வந்த எவருக்கும் சிவன் ஆசீர்வாதம் கிட்டாமல் இருக்காது என்பதையும் மனதிலே அனைவரும் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
ம். ம்.
நினைத்தாலே மோட்சம் என்றால் வந்து தன்னை சரணாகதி என்ற தத்துவத்துடன் இங்கு வந்து சரண் அடைந்தால் அவன் நிலை என்னவாக இருக்கும் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
ம். ம். ம்.
இங்கு வேறேதும் கேட்கப்படுவதில்லை, சரணாகதி நிலைதான் கேட்கப்படுகிறது.
இதுவும் ம். ம்.
சரணா
நீங்கள் சொ சொன்ன மாதிரி அந்த இது அந்த பெட்டகம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த நகரும் சிவசபை பெட்டகம் வந்தா
சிவசபை நகர இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு நிகழ்வு.
ம். ம்.
இனி சிவசபை தெற்கு வண்டானத்தில் தான் நிகழ இருக்கும் என்பதில்லை.
ம்.
நான் கூறிய பிறகு அகத்திய பெருமானும் அதற்கு அனுமதி அளித்து விட்டார் என்று நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவர் கூறியதே நான் கூறினேன் என்பதையும் இங்கு உரைக்கிறேன்.
ம்.
சிவசபை நகர்ந்து சென்று சிவமே எளியோனாக அடியோனாக சீடர்களை நோக்கி செல்லவிருக்கிறார் என்னும் நிலை இவ்வூவுலகத்தில் எவரும் கண்டிருப்பாரோ?
ம். ம். ம்.
இந்நிலை வேறெங்கும் காணா நிலை, சிவசபையில் மட்டும் கிட்டக்கூடிய நிலை.
ம். ம்.
கிட்டியதை ஊர்ஜிதமாக பற்றிக் கொள்பவன்
ம்.
கிட்டாவிடிலும் கிட்டிவிடும் என்று நினைக்கும் அந்தஸ்தை விட கிட்டியதை பட்டாமல் பற்றாமல் இருப்பவனின் நிலை பட்சியைப் போன்று எதையுமே பற்றாமல் கிடைத்துவிடும் என்ற நினைப்பிலேயே மாட்சியாக அமைந்துவிடும் என்பதையும் விஸ்வாமித்திரன் கூறி அமர்கிறேன்.
ம். ம். இல்லை, இங்கே எல்லாம் சரணாகதி அடைஞ்சவங்க எவ்வளோ எளிமையாக இருந்தாலும் சரணடைஞ்சவங்களுக்கு அந்த ஞானம் கிடைச்சிருது. சிவசபையை சிவசபையோட உயர் சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிடுதாங்க. அந்த சூட்சமத்துக்குள்ளே இருந்து அவங்க அனுகிரகத்தை.
இனி நடக்கவிருக்கும் சத்சங்கங்களிலே வரும் காலங்களிலே விஸ்வாமித்திரனும் கலந்து கொள்வோம், ஒரு நாள் வந்து கலந்து கொள்வோம் என்பதை முன்பே உரைத்தோம், மறுபடியும் உரைக்கிறோம்.
ம். ம். ம்.
ஒரு நாள் சத்சங்கத்திலே விஸ்வாமித்திரனும் அகத்திய பெருமானுடன் கலந்து கொள்வோம், அவரின் திருப்பணிகளை விஸ்வாமித்திரனும் மேற்கொள்வோம் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி, எவருக்கும் எவ்வித சந்தேகங்களாக இருப்பினும் மாற்ற முடியா நிலையையும் மாற்றி காட்டிய அகத்திய பெருமானின் சீடர்களாகிய நாங்கள் அகத்திய பெருமானுடன் துணை நின்று சரணாகதி அடையும் சீடர்களுக்கெல்லாம் எவ்வளவு வித கடுமையான பிரச்சனைகளாக இருந்தாலும் எளிதான தீர்வு நிலைகளை அளிப்போம் என்பதையும் எங்கள் நிலையிலே இருந்து ஊர்ஜிதப்படுத்தி வாலை சித்தரை வணங்கி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம். ம். சந்தோஷம். ம். ம். மிக்க மகிழ்ச்சி. எவ்வளவோ கடினமான விஷயங்களெல்லாம் ரொம்ப இலகுவாக முடிச்சு கொடுக்குற சீடர்களை, உணர்ந்த உயர் சீடர்களை அறியுதாங்க. உயர்வான மகா சபையை பற்றி மமதையோட வளம், எல்லா வரலாறுலாம் தெரிஞ்சு மமதையோட வளம் வர்றவங்களுக்கு எந்த அனுகிரகங்களும் அனுகூலங்களும் கிடைக்கல. அது அது உங்களுக்கே தெரியும். இந்த சபையோட விஸ்வாமித்திர மகரிஷி வருவதற்குண்டான அந்த நூல் தாங்கும் சீடனுக்கும் அந்த அந்த வாகனம் ஏதோ இப்போ குறைந்த செலவில் மின்னாற்றலை பயன்படுத்தி இயங்கக்கூடிய வாகனம் இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தார், அந்த விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருந்தார். அதற்குண்டான ஆசையும் நீங்கள் கொடுத்து எல்லா சச்சங்கத்துக்கும் வந்தால் ரொம்ப முடிந்த அளவு அவங்க பணிகளுக்கிடையே அதுக்கு நீங்களாக சொல்லிட்டே அதற்குண்டான இதுக்கும் அனுகூலம் கொடுக்க நீங்களும் அகத்திய பெருமான்.
நீர் நீர் வரவேண்டும் என்று நினைத்து விட்டால், உம் மனதிலே உன் சீடன் வரவேண்டும் என்று நினைத்து விட்டால் இவனை பருந்திலே அமர வைத்து கூட்டி வருகிறேன் விஸ்வாமித்திரன்.
ம். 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 சரி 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 கூட்டு வாங்க முடிஞ்ச மட்டும். அதாவது அங்கங்கே, ஏன்னா இன்னும் சென்னையை சுற்றி நடக்கும் சற்சங்கங்கள் நடக்க போகுது, வேற எல்லைகளில் நடக்க போகுது.
உமது சீடன் சென்னை சுற்றி நடந்தால் எங்கு நடந்தாலும் ஓடோடி வந்து விடுவானப்பா. அவனின் வேலை சுமைகள் காரணத்தினாலேயே, அதுவும் அவனது சொந்த மகனின் வேலை, அது உமக்கு என்னவென்று தெரியும்.
ம். ஆ தெரியும் தெரியும்.
இந்நிலையிலே நாம் அதை தனியாக உரைப்போம்.
இல்லை ம்.
அதனால் அவ்வேலை சுமைகள் காரணமாக ஒரே சிறுவனாக திரிந்து கொண்டிருப்பதால் இந்நிலைகள். இருப்பினும் அவனும் நினைத்து கொண்டுதான் உள்ளான் வரவேண்டும் என்ற எண்ணத்துடன். இருப்பினும் வேலை சுமை காரணமாக அது நிகழ்கிறது.
சரி, வரோம், வரட்டும் அவங்க.
அந்நிலைகள் மாறும். இன்னும் இரண்டு மூன்று மாதங்களிலே நிலைகள் மாறும்.
ஆறு மாசம் சொல்லியிருக்காரு அகத்திய பெருமானு, எல்லாரும் சொல்லியிருக்கே ஆறு மாசம். என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் அஞ்சு மாசம் இருக்கு.
இந்நிலைகள் மாறி சிவசபை நகர ஆரம்பித்தவுடன் காணவிருக்கும் நெகிழ்வான நிகழ்ச்சிகளையும் புல்லரிப்பு நிகழ்ச்சிகளையும் மெய்சிலுக்கும் நிகழ்ச்சிகளையும் உச்சி கூர் நிற்கும் நிகழ்ச்சிகளையும் அனைவரும் கண்டு உம்மை தேடி உம்மை காண உம் தேதிக்காக அலையவிருக்கும் நிகழ்வுகள் பல ஆண்டுகளாக நான் உரைத்திருந்த அத்தருணம் ஆறு மாதங்களிலே இப்பொழுதே உமது தேதி கிடைக்காமல் நிற்கும் நிலை வந்துவிட்டது.
ஆ. ம். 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 ம்.
உணர்ந்தாயா நீ?
ஆமா ஆமா ஆமா.
நான் கூறிய நிலை ஆரம்பித்து விட்டது. இனி உம்மை காண்பதற்கும் உம் பூஜையை காண்பதற்கும் தேதி கேட்டு நிற்கும் நிலை ஆரம்பிக்கவிருக்கிறது.
ம். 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 சந்தோஷமான நிகழ்வு அந்த தேதிகளையும்.
சிவசபை நகரும்.
ம்.
உம்முடன் விஸ்வாமித்திரனும் பயணிப்பான்.
மிக்க மகிழ்ச்சி,
சிவசபை வளரவிருக்கிறது.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அனைத்தும் நிகழும்.
ம்.
முடியாததையும் முடித்து கொடுக்கும் நிகழ்வுகளும் நடக்கும்.
ம். ஆழி தாண்டியும் சொல்லுங்க.
ஆனால் சரணாகதியிலே சிறு குளறுபடி நேர்ந்தாலும் அதன் பின் விளைவுகளும் நிகழும்.
ம். அது அங்கங்க நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அது கண்கூடா.
குருவாக சிவவாலை சித்தை சபையின் ஆசானாக தெரியாதவர்களுக்கு மற்றொரு முறை வருபவர்களுக்கு
ம். ம்.
இந்நிகழ்வுகளை சரணாகதி அல்லாது மமதையோடு தாம் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு நீர் ஒரு அறிவுரையை
ம். ம்.
சிறு அறிவுரையாக அளித்து அனைத்தையும் துறந்து வந்தால் அனைத்து செல்வங்களுடனும் செல்லலாம் என்பதை அவர்களுக்கு அறிவுரையாக உரைத்து அனைவரும் நல்வழிப்படுத்துவாயாக என்று உமக்கும் ஆசி அளித்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன் உமது சீடனை விடுத்து.
ம். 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 ஓம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நம.